சற்று முன் ஸ்டாலினை நேரில் சந்தித்த பிரேமலதா திமுக பக்கம் சாய்ந்த தேமுதிக அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது தேமுதிகவின் சமீபத்திய நடவடிக்கைகள் அந்த கட்சி திமுக கூட்டணிக்கு நகர்வதற்கான சூழல் உருவாகியுள்ளது. அந்த வகையில் திமுக மீது எப்போதும் விமர்சன கணைகளை தொடுக்கும் Premalatha vijaykanth தற்போது மென்மையான போக்கை கடைபிடிக்கிறார். தமிழ்நாடு அரசு பட்ஜெட் தாக்கல் செய்த போது அதை வரவேற்றும் பேசியிருந்தார். மேலும் திமுகவும் தேமுதிகவுடன் திரைமறைவு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதாகவும் சொல்லி வருகிறார்கள். அண்மையில் மதுரையில் நடைபெற்ற திமுக பொதுக்குழுவில் தேமுதிக நிறுவனர் விஜயகாந்துக்கு இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதை தேமுதிக பிரேமலதாவும் வரவேற்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதற்கு பிறகு கலைஞர் கருணாநிதியின் பிறந்த நாளை முன்னிட்டு Premalatha vijaykanth தனது சமூக வலைதள பக்கத்தில் கலைஞரை புகழ்ந்து பதிவிட்டதுடன் கலைஞரும் விஜயகாந்தும் உள்ள புகைப்படத்தையும் பகிர்ந்துள்ளார். கலைஞரின் இதற்கு முந்தைய பிறந்த நாள்களில் எல்லாம் தேமுதிக சார்பில் இவ்வாறு வாழ்த்து தெரிவிக்கவில்லை. அப்படி இருக்கும் போது இப்போது மட்டும் வாழ்த்து பதிவு வெளியிட்டுள்ளது. மேலும் திமுக கூட்டணிக்கு அந்த கட்சி வருவதற்கான சாதகமாகவே பார்க்கப்பட்டு வருகிறது. மேலும் திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள காங்கிரஸ் கட்சியும் தேமுதிகவை வரவேற்றுள்ளதாக தகவல்களும் வெளியாகி வருகிறது. அதேபோல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் தேமுதிக அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட்டது. ஐந்து மக்களவை தொகுதிகளிலும் ஒரு மாநிலங்களவை இடமும் கொடுப்பதாக அதிமுக வாக்குறுதி கொடுத்தது என தேமுதிக தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. ஆனாலும் அதை அதிமுக மறுத்துவிட்டது. எல் கே சுதீஷ் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை நேரில் சென்று சந்தித்த போதும் கூட மாநிலங்களவை இடத்தை அதிமுக வழங்க தயாராக இல்லை. அதனால்தான் தேமுதிக மாற்று வழியை யோசிக்க தொடங்கிவிட்டதாக சொல்லி வருகிறார்கள். அதேபோல் இரண்டாயிரத்தி ஐந்தில் கட்சி தொடங்கி இரண்டாயிரத்தி ஆறில் தேமுதிக முதல் முறையாக போட்டியிட்டது. அப்போது முதலே திமுகவை கடுமையாக விமர்சித்து வருகிறது. இரண்டாயிரத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெற்றாலும் தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்க முடியவில்லை. அதற்கு விஜயகாந்த் பிரித்த எட்டு சதவீத வாக்குகள் தான் காரணம் என்று அரசியல் விமர்சகர்கள் கருத்துக்களை தெரிவித்து வந்தார்கள். மேலும் இரண்டாயிரத்தி ஒன்பது மக்களவைத் தேர்தலின் போது தமிழகத்தில் ஆட்சியில் இருந்த திமுகவை விஜயகாந்த் கடுமையாக விமர்சித்து பேசியிருந்தார். இரண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி சேர்ந்து போட்டியிட்ட தேமுதிகவுக்கு எதிர்க்கட்சி பதவியும் கிடைத்தது. திமுகவிற்கு எதிர்க்கட்சி தலைவர் பதவி கூட கிடைக்காமல் போனது பெரிய சரிவாக பார்க்கப்பட்டது. மேலும் இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் திமுக ஆட்சி அமைத்துவிடும் என எதிர்பார்க்கப்பட்ட போதுதான் மிக குறைவான சீட்டுகள் வித்தியாசத்தில் அதிமுக வெற்றி பெற்றது. திமுகவின் வெற்றி வாய்ப்பு தடைப்பட்டு ஆளும் கட்சியாக இருந்த அதிமுக மீண்டும் ஆட்சியை பிடித்ததற்கு விஜயகாந்த் தலைமையிலான மக்கள் நல கூட்டணி முக்கிய காரணமாக பார்க்கப்பட்டது. இந்த நிலையில்தான் ராஜ்யசபா எம்பி பதவி தருவதாக கூறி அதிமுகவும் ஏமாற்றி விட்டதால் தற்போது திமுகவிடம் ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார் பிரேமலதா. ஏனென்றால் அதிமுக பாஜக கூட்டணி சேர்ந்துள்ளதால் தற்போது திமுகவிற்கு மேலும் பலம் சேர்ப்பதற்காக திமுகவுடன் தேமுதிக கட்சி கூட்டணி சேர சம்மதம் தெரிவித்து விட்டதாக தற்போது தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது.
அதற்கேற்றாற் போல்தான் அடுத்து நடக்கும் எம்பி தேர்தலில் உங்களுக்கு உறுதியாக எம்பி பதவி கிடைக்கும் என்று ஸ்டாலினும் நம்பிக்கை தெரிவித்துள்ளாராம். அதன் பேரிலேயே ஸ்டாலினை பிரேமலதா நேரில் சந்திக்க உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த தகவல் அதிமுக தலைமையான எடப்பாடி அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, திமுகவுடன் கூட்டணி சேர்ந்த தேமுதிக பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.